பால் குடம் எடுக்க போகிறோம். என்னடா சுஜித் எல்லோ கலர் வேட்டி கட்டியிருக்க, நீ என்ன பால் குடமா எடுக்க போற?
ஆமாம் லக்கி, நானும் தான் எடுக்க போகிறேன். எங்கள் அம்மாவுக்கு பாப்பா பிறக்க போகுதுல, அதனால எங்கள் ஆயா எடுக்க வேண்டியது. அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, அதனால நான் இப்போ எடுக்க போகிறேன்.
ஓ அப்படியா? அப்போ இன்னும் கொஞ்ச நாள் உங்கள் அப்பா அம்மாலாம் இங்கே வந்துருவாங்களா சுஜித்து? கூட குட்டி பாப்பாவும் வந்துடும், ஜாலி தான் இல்லை?
<laughs> ஆமாம் லக்கி, எல்லாரும் ஃபேமிலியாக ஒன்றா ஜாலியாக இருக்க போகிறோமே.
சூப்பர்டா சுஜித்து. என்ன பசங்களா எல்லாரும் கிளம்பியாச்சா?
ஆ எல்லாரும் கிளம்பியாச்சு ஆண்டி, துர்கா மட்டும் தான் இன்னும் வரல.
நானும் வந்துட்டேன், வாங்க போகலாம் எல்லாரும் ஒன்றா. பசங்களா கோயிலில் கூட்டமாக இருக்கும், கையை பிடிச்சிட்டு வாங்க, ஒன்றா போகலாம். ஏய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன எல்லாரும் எல்லோ ட்ரெஸ் போட்டிருக்கீங்க? ஏதாச்சும் ஹல்தி ஃபங்க்ஷன் அட்டன் பண்ண போகிறீங்களா?
எது ஹல்தி ஃபங்க்ஷனா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இன்னைக்கு நம்ம ஏரியா முத்துமாரியம்மன் கோயில் இருக்குல்ல, அந்த தெருமுக்கில் அந்த கோயில் திருவிழா, அதுக்கு தான் எல்லாரும் பால் குடம் எடுக்க போகிறோம். நீயும் வரியா?
கண்டிப்பாக வரேன். பட் எல்லோ கலர் ட்ரெஸ் தான் போடணுமா? அப்படிலாம் இல்லை தாரா, நாங்கள் பால் குடம் இருக்கிறதுனால எல்லோ ட்ரெஸ் போட்டிருக்கோம். உனக்கு பிடிச்சிருந்தா நீயும் வேணா போட்டுக்கோ. It's okay, நானும் வரேன், ஒன்றா போகலாம். பசங்களா ஒரு வழியாக நம்ம கோயிலுக்கு வந்துட்டோம். கோயில் திருவிழானா கூட்டமாக இருக்கும், எல்லாரும் தனியாக போகாமல் ஒன்றா இருக்கணும் சரிங்களா? சுஜித்து முக்கியமாக உனக்கு தான். இதோ பாருங்க, இங்கே இருக்குதுல்ல, இதுதான் பால் குடம். சாமிக்கு நாம் பூஜை பண்ணிட்டு பால் குடத்தை எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம், ஓகேவா?
ஆண்டி அதெல்லாம் பயப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன். தாரா இங்கே பார்த்தியா, இதுதான் எங்கள் ஏரியா முத்துமாரியம்மன் கோயில். இந்த மாதிரி கோயில்லாம் உங்கள் வீட்டாண்ட இருக்கா? நீ போயிருக்கியா?
ஓ my God, இல்லை சுஜித், நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி கோயில்லாம் பார்க்குறேன் தெரியுமா உனக்கு? இது பார்க்கவே சூப்பராக இருக்குது. பசங்களா இவங்க தான் சக்தி வாய்ந்த amman. இவங்க கிட்ட என்ன கேட்டாலும் அப்படியே நடக்கும். நான் இப்போ கற்பூரம் ஏற்ற போகிறேன், எல்லாரும் கண்ணை மூடி நல்லா சாமியை வேண்டிக்கோங்க.
சரிங்க ஆண்டி, நாங்கள் வேண்டிக்கிறேன், நீங்களும் வேண்டிக்கோங்க எனக்கும் சேர்த்து.
கண்டிப்பாடா சுஜித்து, உங்கள் அம்மாவுக்கு நல்லபடியாக குழந்தை பிறக்கணும்னு நான் சாமி கிட்ட வேண்டிக்கிறேன். சரி பசங்களா எல்லாரும் நல்லபடியாக சாமி கும்பிட்டு முடிச்சிட்டிங்களா? இப்போ நம்ம பால் குடத்தை எடுத்து தலையில் வச்சுட்டு ஒரு ஒருத்தவங்களா கிளம்ப ஆரம்பிச்சிடலாம். லக்கி, நீ என்ன சாமி கிட்ட ப்ரே பண்ண?
ஏ தாரா, உனக்கு இது தெரியாதா? சாமி கிட்ட நம்ம எதாவது ப்ரே பண்ணால் அதை வெளில சொல்லக்கூடாது, அப்புறம் நடக்காதுன்னு சொல்லுவாங்க.
ஓ இப்படிலாம் வேற இருக்கா? So interesting. நீங்கள் எல்லாரும் எல்லோ கலர் ட்ரெஸ்ஸில் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கீங்க. ஆன்ட்டி எனக்கு ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்கள், நானும் போய் எல்லோ ட்ரெஸ் மாற்றிட்டு வரேன். சீக்கிரம் போயிட்டு வா தாரா, நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வைக்கிறேன். பசங்களா இதுதான் நம்ம எடுக்க போகிற பால் குடம். எல்லாரும் பார்த்து பத்திரமா வரணும் சரிங்களா? நம்ம இப்போ மெயின் ரோட்டில் தான் நடக்க போகிறோம், வண்டிலாம் வரும். தலையிலேருந்து மட்டும் எக்காரணத்து கொண்டு பால் குடத்தை கீழே இறக்கவே கூடாது சரிங்களா பசங்களா? ஆண்டி நான் வந்துட்டேன். என்னோட ட்ரெஸ் எப்படி இருக்குது பார்த்து சொல்லுங்கள். சூப்பராக இருக்குது தாரா உனக்கு இந்த ட்ரெஸ்ஸு. ஆமாம், நீ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பால் குடம் எடுக்க போகிறல, நீ எதுக்கும் லக்கி கூடயே வா, அவள் எப்படி எடுக்கிறான்னு பாரு. முன்னாடி நான் போகிறேன், என்னையே ஃபாலோ பண்ணிட்டு வாங்க பசங்களா, யாரும் தனியாலாம் போயிடக்கூடாது. அம்மா நீங்கள் சக்தி வாய்ந்த அம்மன்னு ஊரில் இருக்க எல்லாருமே சொல்கிறாங்க. நான் மனசில் நினச்ச எல்லாமே நடக்கணும் கடவுளே, எல்லாருமே நல்லா இருக்கணும்.
துர்கா, அடுத்து நீ தான் போகணும். ஆமாம், ஃபஸ்ட்டு உன் மண்டையில் நிற்குமா அந்த பால் குடம்?
ஏய் சுஜித், நீ ஓவராக பேசாதடா, அதெல்லாம் என் தலையில் கரெக்டாக தான் நிற்கும். ஐயோ அம்மா, என்ன இது நிற்க மாட்டேன், வழுக்கிற மாதிரி இருக்குது. ஐயோ சரி, நம்ம மூடிட்டு கையிலே எடுத்துகிட்டு போயிடலாம். கடவுளே என்னை மன்னிச்சிரு, என்னால் கையில் தான் தூக்கிட்டு வர முடிஞ்சுது. லக்கி எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறியா? இதை எப்படி தலையில் வைக்கிறது?
அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை தாரா, ஈஸி தான். கீழே இருக்க அந்த குடத்தை எடுத்து உன் தலையில் வச்சு ரெண்டு கை விடாமல் நல்லா டைட்டாக பிடிச்சிக்கோ, விழாமல், அவ்வளோதான். ஓகே லக்கி, நான் ட்ரை பண்ணுறேன். ஏய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்களா, என்னோட தலையில் இது நல்லா செட் ஆயிடுச்சு. கீழேயே விழ மாட்டேங்குது எவ்வளோ ஆட்டினாலும். லக்கி சீக்கிரம் வா, நாம் எல்லாரும் ஒன்றா போகலாம். ஏய் தாரா, அந்த மாதிரிலாம் ஆட்டாத, பால் குடம் கீழே விழுந்துரும். நீ முன்னாடி போ, நானும் சுஜித்தும் இந்த பின்னாடி வரோம். வாடா சுஜித்து போகலாம். சிங்கு சக்கடி சிங்கு சக்கடி. ஏய் இது என் தலையில் வச்சோடனே அழகாக இருக்குல்ல, எனக்கு தான்ப்பா செட் ஆகுது நல்லா. சரி சுஜித், நான் முன்னாடி போயிட்டு இருக்கேன், சீக்கிரமா எங்கள் பின்னாடியே பார்த்து வா. ஓம் சக்தி பராசக்தி.
ஆத்தி, என்ன எல்லாரும் நம்மளை கடைசியாக மாட்டி விட்டு போயிட்டாங்க. நம்ம வேற இதுக்கு முன்னாடி பால் குடம் தூக்குனது இல்லையே, எப்படி தூக்குறது? அப்படியே தாராவே தூக்கிட்டா அப்போ நம்ம கண்டிப்பாக தூக்கிடுவோம். என் அம்மாக்காக இந்த பால் குடத்தை தூக்குறேன். நல்லபடியாக குழந்த பிறந்தா சரி. எங்கள் ஆயா பண்ண வேண்டியது என்னை மாட்டி விட்டுட்டாங்க. ஆத்தா, என் அம்மாவுக்கு நல்லபடியாக குழந்த பிறக்கணும். அது தங்கச்சி பாப்பா வந்தாலும் சரி, தம்பி பாப்பா வந்தாலும் சரி. என்ன ஏதோ வேட்டி விடுற மாதிரி இருக்குது. ஏ இருங்க இருங்க, நானும் வரேன்.